திருமகள் தேடி வந்தாள் பகுதி 27. நல்ல சிவம் வீடு வராண்டா முன்பகுதியில் நல்ல சிவம் அமர்ந்திருக்கிறார். அருகில் நல்ல சிவத்தின் மனைவி அமுதா, நல்ல சிவத்தின் அக்காள் சிவமாலை மற்றும் மாமன் வீரமுத்து, தம்பி சிவகடாட்சம் மற்றும் தூரத்து உறவுக்கார தம்பி வேதாச்சலம் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது கண்ணன் அங்கே வருகிறான். அப்பா, நாம் சந்தேகப்பட்டது சரிதான்ப்பா. அந்த ஹையர் ஆஃபீஸர் சிவபாலன் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் வேலை பார்த்துருக்காரு. நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கப்பா. நம்ம இன்ஸ்பெக்டர் ராஜமோகன் நம்மக்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் தடுமாறிட்டு இருந்தார். அப்போவே எனக்கு ஒரு மாதிரி பட்டுச்சு. ஆனால் நீங்கள் கரெக்டாக வெளியில் வந்து சொல்லிட்டீங்க, ராஜாங்கம் விழுப்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சிவபாலனை பார்த்துட்டு வந்திருக்காருன்னு. நீங்கள் சொன்னீங்க, நான் கிராஸ் செக் பண்ணேன், சரியாக இருக்குது. விழுப்புரம் ஸ்டேஷன்லேருந்து அவர் வெளியே வந்ததை நம்மால் ஒருத்தர் பார்த்துட்டு வந்து சொன்னார். டேய், நான் தான் அப்போவே சொன்னேனே, இவனுங்கெல்லாம் என்னப்பா செய்வான் எனக்கு தெரியாடா. அப்பா, அப்புறம் இன்னொரு செய்தி கேள்விப்பட்டேன், உங்களுக்கு தெரியுமா? என்ன? நீங்கள் மாணிக்க இனிப்பு கடை ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்கல்ல? ஆமாம். நீங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சிவபாலங்கிட்ட இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் போயிருக்கு. நல்ல சிவம் ஆச்சரியமாக கேட்டார், என்ன கம்ப்ளைண்ட்டு? இந்த மாணிக்க இனிப்பு கடையுடைய ஓனரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாலே இறந்து போயிட்டாராம். ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருன்னு ஒரு தகவல். ஆனால் அது திட்டமிடப்பட்ட பிளான் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கிறதா சிவகுமார் கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணியிருக்கார் விழுப்புரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில். டேய், அந்த சந்தேகத்தை கிளப்பி விட்டதே நான் தான்டா. என்னப்பா சொல்கிறீங்க? அன்னைக்கு அந்த சிவகுமார் கிட்ட போயிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்களே, இப்போ இந்த தகவலை தான் சொல்லிட்டு இருந்தீங்களா? ஆமாண்டா, நான் சம்மந்தம் இல்லாமல் ஒரு தகவலை சொல்ல மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. நான் சொல்கிறது உண்மைதான். அவர் தன்னால் உனக்கே தெரியட்டும்னு தான் அன்றைக்கி நான் உன்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். அது எப்படிப்பா அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்க அவர் விபத்தில் தான் இறந்துட்டாருன்னு? ஃபைலையே க்ளோஸ் பண்ணி 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. திடீர்னு தேவையில்லாமல் அந்த ஃபைலை ஏன்பா தூசு தட்டி வர்றீங்க? என்னப்பா நீங்கள்? டேய், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அது 100 வருஷம் ஆனாலும் 150 வருஷம் ஆனாலும் திட்டமிடப்பட்ட கொலைகள் அப்படிங்கிறது ஊர்ஜிதம் இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி கைது செய்யப்பட வேண்டும் என்பது சட்டத்தில் விதி இருக்குது. அதை நீ முதல்ல தெரிஞ்சுக்க. இப்போ சந்தேகங்கிறது ஒரு விஷயம் இல்லாமல் புகையாது, அல்லாமல் குறையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்கிட்ட தெரிஞ்ச நண்பர்களே இதை பற்றி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கல, எனக்கு தோணலை. அன்றைக்கி ஏதோ அந்த பையனை பார்க்கும்போது எனக்கு சொல்லணும்னு தோணிச்சு சொல்லிட்டேன். நீங்கள் அன்றைக்கி சொல்லாமல் இருந்திருந்தால் அவர் பாட்டுக்கு பேசாமல் இருந்திருப்பார்.
இன்றைக்கி அவர் பாட்டுக்கும் அதுக்கான எவிடன்ஸை தேடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஏதோ ஒரு துப்பறிகிற போலீஸ்காரர் மாதிரி சிவகுமார் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு திரிகிறதா தகவல் வருது. கண்ணன் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அப்போது மறித்த நல்ல சிவம், தம்பி அந்த விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம விஷயத்துக்கு வருவோம். அக்கா இப்போ என்னக்கா பண்ணுறது? அப்போது நல்ல சிவத்தின் தூரத்து உறவுக்கார அண்ணன் பெரியப்பா மகன் வேதாச்சலம் நல்ல சிவத்திடம், அண்ணே என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை, நான் தான் அக்காவை அழைச்சிக்கிட்டு போய் அந்த ராஜாங்கத்துக்கிட்ட இடத்த வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டேன். இவ்வளோ பெரிய விஷயத்தில் போய் முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போது சிவமாலை, இவன் பார்த்த வேலை தான், நான் அப்போவே யோசிச்சிருக்கணும். இல்லைக்கா, அன்னைக்கு நீ இருந்த சூழ்நிலையில் பாப்பா விஷயத்தை சொல்லி புலம்ப ஆரம்பிச்சியா, அதான் என்னால் தாங்கிக்க முடியல. சரி பார்த்துக்கலாம் விடு, எவ்வளோ தூரம் தான் அந்த ராஜாங்கம் ஆட்டம் காட்டுவார்னு பார்த்துக்குவோம். அக்கா உனக்கு தெரியாது, நாம் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கோம். அப்போது வேதாச்சலம் முகம் மாறியது. என்னடா தம்பி வேதாச்சலம், நீ இதை எதிர்பார்க்கல இல்லையா? இல்லைண்ணே, உண்மையிலேயே நான் இதை எதிர்பார்க்கல. இந்த பாரு, கோர்ட்டில் நான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன். இதுக்கப்புறம் அவன் கட்டடம் கட்டவும் முடியாது, நாமளும் கொஞ்ச நாளைக்கு அதை வாங்க முடியாது. பிரச்சனையை ஆற போடுவோம். அதனுடைய கடைசி என்னன்னு நம்ம பார்க்காம விடுறதில்ல. அண்ணே, நமக்குள்ளே இருக்கிற பழைய பகையை மனசில் வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏதோ ஒரு வேகத்தில் அக்காவுக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் நம்ம குடும்பம் வேறு நான் வேறன்னு நினைக்க மாட்டேனே. வீட்டில் ஒரே தகராறுண்ணே. என் பொண்டாட்டி இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு அந்த குடும்பத்தை பிரித்து வச்சிட்டியான்னு என்னை டெய்லி திட்டுறானே, என்னால் தாங்கிக்க முடியல. சரிடா, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அண்ணே தப்பாக நினைக்காதீங்க, நான் ஃபோனை போட்டு தரேன், நீங்கள் என் பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சம் ரெண்டு வார்த்தை பேசுங்கண்ணே. ராஜாங்கத்துக்கிட்ட இப்படி ஒரு வேலையை பார்த்து சொந்தக்காரங்களை பகச்சிக்காதன்னு சொல்லிகிட்ருக்கா. சரி ஃபோனை போடு. அப்போது வேதாச்சலம் தனது மனைவிக்கு ஃபோன் போடுகிறார். தனது மனைவி பொன்னுரங்கம் ஃபோனை எடுக்கிறாள். ஏம்மா, நம்ம அண்ணன் பெரிய அண்ணன் நல்ல சிவன் பேசுகிறார், கொஞ்சம் பேச குடு குடு. மாமா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பொன்னுரங்கம், எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா. மாமா, நீங்கள் தானே எனக்கு இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சிங்க? ஆமாம்மா. இந்த ஆள் என்ன வேறு யாருக்கோ வேலை பார்த்துட்ருக்கான், நீங்கள் மிரட்ட மாட்டீங்களா? அம்மா, சின்ன பையன்தாம்மா, விடுமா பார்த்துக்கலாம். இல்லை மாமா, நம்ம குடும்ப பிரச்சனை நாம் பேசி தீர்த்துக்கணும். ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் புது பணக்காரன் பக்கம் சேர்ந்துக்கிட்டு இந்த ஆள் வேலை பார்த்துட்ருக்கான். இந்த ஆள் பார்த்த வேலையால் இப்போ பார்த்தீங்கல்ல எவ்வளோ பிரச்சனை, கஷ்டப்படுறாங்க. சரிம்மா, நம்ம பையன் தெரியாமல் பண்ணிட்டான், விட்டுரு, நீ திட்டாத இதுக்கப்புறம் அவனை. சரி மாமா, இந்தா உன் வீட்டுக்காரன்ட்ட கொடுக்குறேன், பேசு. சொல்லுமா. கேட்டல்ல, அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். இதுக்கப்புறம் நான் அந்த ராஜாங்கத்துக்கிட்ட பேச மாட்டேன், சரியா? அந்த மாமா சொல்லிட்டார்ல, சரி விடு. சரிம்மா, வச்சிட்றேன், இப்போதான் நிம்மதியாக இருக்கேன். அட விடுப்பா, தவறுறது சகஜம்தான். அக்கா, அதான் அண்ணனே சொல்லிட்டார்ல, ஸ்டே ஆர்டர் வாங்கியாச்சுன்னு, அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லைக்கா. அவங்க கட்டடத்தையும் அதுக்கப்புறம் கட்ட முடியாது, தைரியமாக இரு. சரிண்ணே, நான் அப்படியே உத்தரவு வாங்கிக்கிறேன் என்று வேதாச்சலம் அங்கிருந்து கிளம்புகிறான். அப்போது சிவமாலை தனது தம்பியிடம் சொல்கிறாள். நல்ல சிவம், இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்லு. அக்கா, ஒன்றும் பிரச்சனை, பயப்படாத, ஸ்டே ஆர்டர் வாங்கியாச்சு. அந்த பணத்தை 10 லட்ச ரூபா நான் கொடுத்துட்றேன். எப்போ ராஜாங்கம் கேட்டாலும் கொடுத்துடலாம். நீ தைரியமாக இருக்கா, வட்டி போட்டு கூட கொடுத்துடலாம், சரியா? அது மட்டும் இல்லை, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு ஆன செலவு இது வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்களோ அதையும் சேர்த்து கொடுத்துடலாம். எல்லாமே நம்ம பூர்வீக இடத்துக்காக தான் இவ்வளோ தூரம் நான் துணிச்சலாக செயல்பட்டுட்ருக்கேன், அதை புரிஞ்சிக்க. சரிதான் தம்பி என்று ஒரு வழியாக எல்லாரும் சமாதானமான போது அமுதா அனைவருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுக்கிறாள். சொக்கலிங்கம் வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நிற்கிறது. அது ஜீவனது கார். நிர்மலா பார்க்கிறாள். சொக்கலிங்கம் நிர்மலாவிடம் மாப்பிள்ளை வந்திருக்கிறார் போல இருக்கு என்று கூறியபடியே நீலவேணியை அழைக்கிறார். அப்பா என்று கூப்பிட்டபடி நீலவேணி அவளது அறையிலிருந்து வெளியே வருகிறாள். அப்போது வாசலில் அபிநயாவும் முருகனும் வந்திருப்பது பார்த்து யார் என்று தெரியாமல் வீட்டில் உள்ளவர்கள் மூவரும் குழம்புகிறார்கள். நீலவேணிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அபிநயா உள்ளே வந்தவள் சொக்கலிங்கத்திடம், மாமா எப்படி இருக்கீங்க? நிர்மலாவை பார்த்து அத்தை எப்படி இருக்கீங்க என்றவள் அங்கிருந்து வந்த நீலவேணியை அருகே வந்து அண்ணி எப்படி இருக்கீங்க என்று கடகடவென எல்லோரிடமும் பேச ஆரம்பிக்க, அங்கிருந்து திரும்பி முருகனிடம், முருகா, என்னை பற்றி நீ யார்கிட்ட எதுவுமே சொல்லலை போட்டிருக்க. மூவருமே திரு திருவென முழித்து கொண்டிருக்க, முழிக்காதீங்க, நான் தான் உங்கள் மாப்பிள்ளையோட தங்கச்சி.
ஜீவனுடைய ஒரே தங்கை, பேர் அபிநயா. +1 முடிச்சுட்டு +2 ஜாயின் பண்ணுறேன். ஈரோட்டில் ஒரு ஸ்கூலு, அங்கேயே காலேஜ் இருக்குது. கண்டினியூவாக படிக்க போகிறேன், இதுக்கு மேலேயும் படிக்க போகிறேன் என்று கடகடவென பேசிக்கொண்டே இருக்கிறாள். நீலவேணி ஆச்சரியமாக அபிநயாவை பார்க்கிறாள். நிர்மலா அபிநயாவிற்கு குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வந்து தருகிறாள். தண்ணி மட்டும்தானாத்த? கொஞ்சம் இருமா, காஃபியே போட்டு தரேன் என்று நிர்மலா நீலவேணியிடம், தபாரு உன் நாத்தனார் வந்திருக்கா, நீ அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே அவள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா பார் என்று நிர்மலா தனது மகளிடம், ரெண்டு பேரும் பேசிகிட்ருங்க, நான் உள்ளே போய் காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வரேன். முருகா, ஏன் வெளியிலே நிற்கிற, உள்ளவா என்று அபிநயா சொன்னவுடன் நீலவேணி முருகனை உள்ளே வர சொல்லி அமர வைக்கிறாள். முருகன் உள்ளே வந்ததும், அங்கே உட்கார் என்றபடியே, இந்த முருகனுக்கும் சேர்த்து ஒரு காஃபியை போடுங்க என்று குரல் கொடுக்கிறாள் அபிநயா. சொக்கலிங்கம் அவளை ஆச்சரியமாக பார்க்கிறார். திருமகள் தேடி வருவாள் பகுதி 28.